பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media. இந்த பதிவில் நாம் பார்க்க போவது திருவிக்கிரம கோவில் என்று அழைக்கப்படும் திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோவில். இந்த திருக்கோவில் பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேச தலங்களில் நாற்பத்தி இரண்டாவது தலமாக அமைந்துள்ளது. இந்த உலகளந்த பெருமாள் கோவில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் தென்பெண்ணை ஆற்றின் அருகே அமைந்துள்ளது. இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். தமிழகத்தில் உள்ள ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்களுக்கு பிறகு மூன்று உயரமான கோபுரத்தை கொண்ட கோவில் இதுதான். இதன் ராஜகோபுரம் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரம் கொண்டது. சோழர்கள், பாண்டியர்கள், விஜயநகர பேரரசர்கள் பல காலகட்டங்களில் இக்கோவிலை புனரமைத்து சீர் செய்துள்ளதாக கோயில் வரலாறு கூறுகிறது. இது முதல் மூன்று ஆழ்வார்களான பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகியோர் முக்தி அடைந்த புனித தலமாகவும் போற்றப்படுகின்றது. சிவன் கோவில்களில் மட்டுமே காணப்படும் துர்க்கை சன்னதி மிக அரிதாக இந்த perumal சன்னதி அருகே அமைந்துள்ளது. இங்குள்ள மூலஸ்தானத்தில் மூலவர் உலகளந்த perumal வேறு எங்கும் இல்லாத வகையில் வலது கையில் சங்கும் இடது கையில் சக்கரமும் தாங்கியபடி தரு என்ற மரத்தால் ஆன திருமேனியுடன் ஒரு காலை தூக்கிய நிலையில் பிரம்மாண்டமாக உயர்ந்து நிற்கும் நிலையில் காட்சி தருகிறார். பெருமாளுக்கு வலதுபுறத்தில் மகாலட்சுமி, பிரகலாதன், மாபலி ஆகியோரும், பெருமாளுக்கு இடதுபுறத்தில் சுக்கராச்சாரியார், மிருகண்ட முனிவர், முதல் மூன்று ஆழ்வார்களான பேயாழ்வார், பூதத்தாழ்வார் மற்றும் பொய்கை ஆழ்வாரும் காட்சி தருகின்றனர்.
பிரஹ்லாததார்க்ஷ்ய பலிசுக்ர நமுச்சனந்த லக்ஷ்மீ மிருகண்ட முனிவாசுகி சேவியமானம் காஷாரபூத மகதாஹ்வய திவ்யசூரி சம்மத்தனோத்சுகமஹம் சரணம் பிரபத்யே. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் முக்கியமான ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திவ்யதேசங்கள்னு சொன்னா நூத்தி எட்டு திவ்யதேசங்கள் நமக்கு எல்லாம் தெரியும் எல்லாருக்கும். பல கோவில்கள் இருந்தாலும் ஆழ்வார்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் மங்களாசாசனம் எங்கெங்கெல்லாம் போய் நேராக போய் இந்த பன்னிரு ஆழ்வார்கள் பாடியிருக்கார்களோ அந்தந்த சன்னதிக்கு தான் திவ்யதேசம் என்கிற பேரானது ஏற்பட்டிருக்கு. அதிலே முக்கியமாக இந்த திருக்கோவலூர் பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த திருக்கோவலூர் மற்றும் முதலாழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட ஒரு திவ்யதேசம் என்று நாம் பார்க்கிறோம். முதல் முதல்ல நாலாயிர திவ்ய பிரபந்தம் தொடங்கின இடம் என்ன சொன்னீர்களானால் இங்க இந்த திருக்கோவலூர் தான். ஆழ்வார்கள் எல்லாம் பல திவ்யதேசங்கள்ல பாடியிருக்கா. அதுல வந்து முதல் முதல்ல இந்த வையந்தகழியா என்று சொல்லக்கூடிய இந்த முதலாழ்வார் பொய்கை ஆழ்வார் திவ்ய பிரபந்தத்தை தொடங்கின இடம் இங்கதான். இதற்கு பிறகுதான் மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் பல பல திவ்யதேசங்களுக்கு சென்று பல பெருமாள்களை எம்பெருமான்களை மங்களாசாசனம் செய்திருக்கா. எங்கெங்கெல்லாம் ஆழ்வார்கள் பாடியிருக்காளோ அதுக்கு தான் திவ்யதேசம் பேரு. ஆக அப்படி இருக்கும் பொழுது முதல்ல பாடல் இங்கேதான் பெற்ற ஸ்தலமா இருக்கிறதுனால இந்த திருக்கோவலூருக்கு அப்பேற்பட்ட ஒரு முதல் திவ்யதேசம் என்கிற ஒரு பேரும் ஏற்பட்டிருக்கு. அதிலும் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் இன்னும் மூவருக்கும் perumal இங்க இருக்கக்கூடிய ஆயன், அதாவது கண்ணனானவர் இங்க பஞ்சகிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு பார்த்தோம். அதாவது கண்ணன் இருக்கக்கூடிய பஞ்சு அஞ்சு கிருஷ்ணஸ்தலங்கள், திருக்கண்ணபுரம், திரு கபிஸ்தலம், திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, என்ன திருக்கோவலூர், என்ன அஞ்சு சன்னதிகள்ல perumal கண்ணனாக காட்சியளிக்கிறார். பஞ்சகிருஷ்ண ஸ்தலங்கள், அதிலே இந்த திருக்கோவிலூரும் முக்கியமான ஒண்ணு. ஆஹ் இங்க இருக்கக்கூடிய எம்பெருமான் பார்த்தீங்கன்னா கண்ணன். இந்த கண்ணன் வந்து ஆழ்வார்களுக்கும் மிருகண்ட மகரிஷிக்கும் இங்க இடைகழின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இடத்துல மூலஸ்தானத்திலே திருவிக்கிரமனாக உலகளந்த உத்தமனாக காட்சி அளிச்சிருக்கார். ஆஹ் அப்பேற்பட்ட ஒரு முக்கியமான ஸ்தலம். மூன்று ஆழ்வார்கள், முதல் ஆழ்வார்களுக்கு முக்தி அடைந்த ஸ்தலம்னு சொல்லுவா. மூணு ஆழ்வார்கள் தங்களோட பிறவி பயனை பெற்ற ஸ்தலம் இந்த ஸ்தலம். நாலாவது ஆழ்வாக இருக்கக்கூடிய திருமங்கை ஆழ்வார். ஆஹா அப்பேற்பட்ட திருமங்கை ஆழ்வாரும் இங்கே பத்து பாசுரங்கள் மங்களாசாசனம் இந்த எம்பெருமானை பாடியிருக்கார். அது இங்க இருக்கக்கூடிய தாயார்னு பார்த்தோம்னா புஷ்பவல்லி தாயார், ரொம்ப விசேஷமான தாயார். இந்த தாயாரையும் பெருமாளையும் சேர்த்து எம்பெருமா ஆழ்வார்கள்லாம் மங்களாசாசனம் பாடியிருக்கார். இப்ப திவ்யதேசங்கள்ல மூணு திவ்யதேசங்கள்ல உலகளந்த perumal திருவிக்கிரமனாக காட்சி தருகிறார் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். அதுல சீர்காழி மற்றும் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ரெண்டு இடத்துல இடது காலை தூக்கி காட்சி அளிக்கிறார். ஆஹ் திருக்கோவிலூர் இங்கே மட்டும் வலது காலை தூக்கி உலகளந்த உத்தமனாக காட்சி அளிக்கிறார் நமக்கு. அதுவும் மூலிகை வர்ணத்துல இருக்கக்கூடிய ஒரு திருமேனி, ரொம்ப ஆச்சரியமான திருமேனி. ஆஹா அப்பேற்பட்ட இந்த திவ்யதேசத்திலே பல ஆழ்வார்கள், பல ஆச்சாரியர்கள், ராமானுஜரன், மணவாள மாமுனிகள் என்று பல ஆச்சாரியர்கள் இங்கே வந்து எப்படியெல்லாம் அவர்கள் மங்களாசாசனம் செய்தாருங்கன்ற ஒரு அழகையெல்லாம் பாசுரங்கள் மூலமாகவும் ஸ்லோகங்கள் மூலமாகவும் நமக்கு காமிச்சிருக்கார். பேர்பட்ட இந்த உலகளந்த உத்தமன் உற்சவருடைய திருநாமம் ஆயனார், தேகலீசன்னு திருநாமம். தேகலீசன்னா இடைகழி, தமிழ்ல இடைகழி ஆயன், ஆயன்னா கண்ணன். அந்த கண்ணனே இங்கே உலகளந்த பெருமாளாக காட்சி அளிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் வாமனர் மூர்த்தியாக வந்து உலகளந்த பெருமாளாக திருவிக்கிரம அவதாரம் எடுக்கிறார். அப்பேற்பட்ட வாமன மூர்த்தியையும் நாம் இங்கே சேவிக்கலாம். அப்பேற்பட்ட ஒரு திவ்யதேசம் இது. இங்கே கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துக்கு உரியவர் வேணுகோபால சுவாமி. சன்னதிக்குள்ள வந்த உடனேயே வலது பக்கத்திலே ஆச்சரியமான திருக்கோலத்திலே ருக்மிணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமியாக நமக்கு காட்சி அளிக்கிறார். இப்படி இப்பேற்பட்ட இந்த நூத்தி எட்டு திவ்யதேசங்கள்ல முக்கியமானதாகவும் வேணுகோபாலன், விஷ்ணு துர்க்கை, சக்கரத்தாழ்வார், வாமனர், லக்ஷ்மி நரசிம்மர் இன்னும் பல எம்பெருமான்கள், அதுலேயும் நடுநாயகமாக நம்மளுடைய உலகளந்த perumal திருவிக்கிரமனாக காட்சி அளிக்கக்கூடிய அந்த எம்பெருமானை வந்து அனைவரும் சேவித்து இன்புற வேண்டும். இந்த ஓங்கி உலகளந்த உத்தமனை சேவித்தால் எல்லா விதமான செல்வங்களும் நம்ம வந்து சேரும்.
இத்தல பெருமாளை வழிபட உயர் பதவி கிடைக்கும், பதவி உயர்வு பெற முடியும், இழந்த பதவியை மீண்டும் பெற முடியும், தொழில் முன்னேற்றம் அடையும். மேலும் திருமண வாழ்வு பெற, சந்ததி பாக்கியம் பெற இக்கோவிலில் உள்ள பெருமாளை பக்தர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். இந்த கோவிலில் உள்ள சக்கரத்தாழ்வாரை வணங்கினால் பகைகள் நீங்கும், எதிரிகளின் தொல்லை நீங்கும்.
ஆன்மீக பணிகளை சிறப்பாக சிறந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த Srinath Bhakti Media நேயர்களுக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் எம்பெருமான் உலகளந்த உத்தமனுடைய கிருபை எப்பவும் அவர்களுக்கு வந்து சேர வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு அனைவரும் இங்கு இந்த திருக்கோவலூருக்கு சன்னதிக்கு பெருமாளை சேவிப்பதற்கு அழைத்து மகிழ்கிறோம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.